ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மழைக்கு சுட சுட ஏதேனும் ஒரு ஸ்நாக்ஸ் செய்து தர சொன்னாங்க. ஆல்ரெடி வீட்டில் கார்ன் சிப்ஸ் இருந்ததுனால சிம்பிளாகவும் சீக்கிரமாகவும் செய்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு கார்ன் சிப்ஸ் தான் பொரித்து கொடுக்கலான்னு இருந்தாங்க. மிதமான தீயில் கொஞ்சமாக கார்ன் சிப்ஸ் போட்டாலே நல்லா பொரிஞ்சு வரும். நல்லா காஞ்சி போட்டிங்கன்னா டக்குன்னு தீஞ்சு போயிடும். மிதமான தீயில் ரெண்டு பக்கமும் நல்லா பொரித்து எடுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். மிச்சம் இருக்கிற கார்ன் சிப்ஸையும் போட்டுடலாம். போட்டோன்னா பாருங்கள் எப்படி நல்லா பொரிஞ்சு வருதுன்னு. இதையும் பொரித்து அந்த பிளேட்டுக்கே மாற்றி வச்சிடலாம். கார்ன் சிப்ஸ் பொரித்து பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ தேவைக்கு கொஞ்சம் காரம், கொஞ்சம் உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணால் சுட சுட மொறு மொறுன்னு கார்ன் சிப்ஸ் ரெடி ஆகிடும். இந்த மழைக்கு டேஸ்ட்டாக யார் வீட்டிலலாம் இந்த மாதிரி சிம்பிளான ஸ்நாக்ஸ் செஞ்சீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.